Bigg Boss போட்டிக்குள்ள ரவீந்தர் அவரை நான் தான் பரிந்துரை பண்ண, Ravinder அவருக்கு இது ஒரு நோய், இதை யாருமே கேலி செய்யக்கூடாதுன்னு வனிதா ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள 18 போட்டியாளர்கள் வந்து களமிறங்கியிருக்காங்க. அதுல முதல் போட்டியாளரா ரவீந்தர் அவரை தான் வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சிருக்காங்க. ரவீந்தர் அவரு போட்டியாளரா வீட்டுக்குள்ள போனதுமே டாஸ்க் விஷயங்களெல்லாம் எப்படி வந்து ரவீந்தர் அவரு சமாளிப்பாரு, டாஸ்க் எல்லாம் எப்படி விளையாட போறாரு அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கேள்விகளை எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த வகையில ரவீந்தர் அவர் வீட்டுக்குள்ள போனதுமே ரொம்பவே ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னோட இன்னொரு முகத்தை நீங்க பார்ப்பீங்க, எல்லாருமே எப்பவுமே ரிவ்யூ பண்ணி எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனா என் பக்கத்துல எவ்வளோ ஃபன்னான சைடு இருக்கு, நான் எவ்வளவு ஜாலியான பர்சன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும் அப்படின்னு ரவீந்திரன் அவர் உள்ள போகும்போது சொல்லிட்டு தான் போனாரு. அந்த வகையில வெளியே வரும்போது உடல் எடையெல்லாம் குறைஞ்சு ஆளே மாறி போய் வருவேன் மகாலட்சுமி அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காரு. அந்த வகையில வனிதா அவங்க சமீபத்துல ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காங்க. அதாவது பிக் பாஸ் வந்தாலே அவங்களுடைய கருத்தை அவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அவங்க பேசும்போது ரவீந்தர் அவரு இப்ப அனுபவிக்கிற எல்லா கொடுமைகளையும் நானும் அனுபவிச்சிருக்கேன். அதாவது இந்த உடல் எடையினால நானும் எல்லா சிரமமும் பட்டிருக்கேன். உடல் எடை அப்படிங்கிறது கேலி செய்யற விஷயம் கிடையாது, அது ஒரு நோய், அதுல இருந்து வெளியே வரதான் நம்ம பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுமே ரவீந்தர் அவரு உடல் எடையை குறைக்கிறதுக்கு அவர்னால முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா முயற்சி பண்ணணும் அப்படின்னு வனிதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, வனிதா அவங்க தான் பிக் பாஸுக்கு வந்து ரவீந்தர் அவருக்காக பேசியிருக்காங்களாம். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரவீந்தர் அவரை போக காரணமா கூட இருந்திருக்காங்க. எல்லா சீசன்லயுமே ஏதாவது ஒரு போட்டியாளர் வனிதா அவங்க வழியா வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. போன முறை பாத்தீங்கன்னா ஜோவிகா அவங்கள அனுப்புனாங்க, அதுக்கு முன்னாடி ராபர்ட் மாஸ்டர், இப்ப வந்து ரவீந்தர் அவர் போயிருக்காரு. ஆக மொத்தத்துல ரவீந்தர் அவருடைய விளையாட்டு ரொம்பவே நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா இந்த டாஸ்க் விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி எல்லாம் கொண்டு வர போறாங்க அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே போலதான் வனிதா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கமல் சார் இருந்தா பேசுறதுக்கே எல்லாரும் பயப்படுவாங்க, அவ்வளவு தூரம் பயந்து பயந்து பேசுவாங்க. ஆனா vijay sethupathi அவர்கிட்ட சகஜமா எல்லாரும் பேசுற மாதிரி இருக்கு. ஆனா vijay sethupathi அவரும் எல்லாருக்குமே எப்படி பதிலடி கொடுக்கணுமோ அப்படி பதிலடி கொடுத்து சரியான விஷயங்களை பேசுறது எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா தான் இருந்துச்சு. முதல் நாளே அவருக்கான ஒரு இடத்தை அவர் பிடிச்சிட்டாரு, ரொம்பவே நல்லா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறாரு அப்படின்னு பேசியிருந்தாங்க. ஆக மொத்தத்துல சீசன் 8ல எதிர்பாராத ஒரு விஷயம், அதாவது 24 மணி நேரத்துல மக்கள் இல்லாம போட்டியாளர்களே வீட்டுக்குள்ள முடிவு பண்ணி ஒரு ஆள் இந்த நிகழ்ச்சிக்கு வேண்டாம் அப்படிங்கிறத அவங்களே தேர்வு செஞ்சு வெளியே அனுப்பணும் அப்படின்னு ஒரு டாஸ்கை வந்து பிக் பாஸ் கொடுத்திருக்காரு. அந்த டாஸ்க்குக்காக எல்லாருமே ஒவ்வொருத்தரை பத்தியும் பேசுறாங்க. அதுல சஞ்சனா அவங்க தான் சிக்கியிருக்காங்க, அவங்க தான் வீட்டை விட்டு வெளியும் வந்திருக்காங்க. ஆக மொத்தத்துல அவங்களுடைய குணம் எப்படி இருக்கும், அவங்களுடைய விளையாட்டு எப்படி இருக்கும் அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடியே இந்த வாய்ப்பு அவங்களுக்கு பறிபோயிருச்சு. ஆனா அடுத்த வாரத்துல வைல்ட் கார்டுல அவங்க வீட்டுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா வந்து மறுபடியும் அவங்கள பார்க்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். வனிதா அவங்க இப்ப ரவீந்திர அவரை பத்தி சொல்லியிருக்க என்ன விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிக் பாஸ் வீட்டுக்குள்ள உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தையும் சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.